சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈசா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற பந்தளத்து ரோஜா.
இன்றைய பஜனைக்கு வந்த பக்தோடு அனைவருக்கும் முத்தையாவளி ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ சோழீஸ்வரர் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் தத்துவமசி ஸ்ரீ சபரி ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பஜனையானது இன்னொரு 14 நாட்கள் மாலை 6:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை பஜனையும், அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். பஜனையிலும் அன்னதானம் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை திரு நயினார் ஐயா, திருமதி சாந்தி அம்மா, திருமூர்த்தி ராஜா அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் இந்த பஜனை அன்னதான கட்டளை ஏற்று நடத்தியுள்ளார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்திற்கும் அவருடைய வேண்டுதலும் பிரார்த்தனைகளும் அடுத்த ஆண்டு இந்த நிறைய நாட்களுக்குள் எந்த தடங்களுமின்றி இறைவன் நிறைவேற்றி கொடுக்க வேண்டுமாக எல்லா வல்ல இறைவனை மனதார நினைத்து அவர் இல்லத்தில் உள்ள குழந்தைகள் நல்ல கல்வி பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று எந்த நோய் நொடியின்றி பல்லாண்டு பல நூற்று ஆண்டு காலம் நீடுவீடு வாழ வேண்டுமாகும். எல்லா வல்ல இறைவனை மனதார நினைத்து அந்த பஜனை அந்த அனைவருக்கும் பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகும். எல்லாரும் மனதார நினைத்து ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சமாயோ சமோரோகி ராஷ்டிரோ பௌமானமய்யதே தானியம் தனம் பசுகோத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயவோ சதமானம் பவதி சதாயு புருஷ ஆயுஷ்வேந்திரியே பிரதிஷ்டதி.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாத்தி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு வெறும் ஜன்னலோடு கயலோகல பூங்குலை பொழுது ஒருவண்டு வெண்படுப்ப ஏங்காதை குத்திருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெருமை சிக்கல் நீங்காத செல்வம் நிறைந்தேலோ என் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் என் பாவாய். வான்முகில் வளாதிய மலைவளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான்மறை அரங்கம் வாங்க நற்றமும் மேன்மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் விநாயகப் பெருமான் முருகப் பெருமான் ஐயன் ஐயப்பன் அருளாசியோടെ பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் நீடூழி வாழ வேண்டும். அடுத்த இன்று நாட்களுக்குள் உங்கள் வேண்டுதல் பிரார்த்தனை நிறைவேற்ற வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து என்றும் அவரை மறவாத வரம் உங்களுக்கு கொடுக்க வேண்டும். என்றும் நீங்களும் மறவாது இருக்க வேண்டும். சுவாமியே சரணமையப்பா.
ஏங்க வருவார் குருசாமி வந்தவன். சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
பிரபுவே
தீர்த்தம் விட்டுருங்க.
பிரபுவே.
சரணமையப்பா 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 சரணமையப்பா.
பிரபுவே. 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 சுவாமியே. ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுதானந்த ஐயப்ப.
ஐயப்பா.